Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
தனக்கு எதிராக 100 கோடி ரூபாய் மான நஷ்ட ஈடு கேட்டு கிரிக்கெட் வீரர் தோனி தொடர்ந்த வழக்கு தற்போது தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். தனக்கு எதிராக 100 கோடி ரூபாய் மான நஷ்ட ஈடு கேட்டு கிரிக்கெட் வீரர் தோனி தொடர்ந்த வழக்கை நிராகரிக்க கோரி IPS அதிகாரி சம்பத்குமார் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைகிறார். செந்தில்குட்டி, கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
IPL cricket போட்டிகளில் நடந்த சூதாட்டம் குறித்து விசாரணை நடத்திய முன்னாள் IPS அதிகாரி சம்பத்குமார் இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் தோனி சூதாட்டத்தில் ஈடுபட்டதாக தனியாருடைய தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சியில குறிப்பிட்டு பேசியிருந்தார். இதன் மூலம் தனது பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தியதாக கூறி 100 கோடி ரூபாய் மான நஷ்டஈடு கேட்டு IPS அதிகாரி சம்பத்குமார் தனியார் தொலைக்காட்சிக்கு எதிராக கிரிக்கெட் வீரர் மகேந்திர சிங் தோனி கடந்த 2014ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மான நஷ்டஈடு கோரி வழக்கு தொடர்ந்திருந்தார். தோனியின் வழக்கை நிராகரிக்க கோரி முன்னாள் IPS அதிகாரி சம்பத்குமார் தாக்கல் செய்த மனு அவருடைய மேல் மனு தனி நீதிபதி சாட்சி விசாரணை தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில இந்த மனுவை ஏற்றுக்கொண்டால் பிரதானமாக இருக்கக்கூடிய முதலில் தொடங்கப்பட்ட அந்த வழக்கு முடிவதற்கு பல ஆண்டுகள் ஆகும் என கூறி அந்த மனுவை ஏற்கனவே தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருந்தார். இந்த உத்தரவையும் எதிர்த்து சம்பத்குமார் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு வழக்கானது சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் SM Subramanian மற்றும் ஜோதிராமன் அடங்கிய அமர்வுல விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு இந்த வழக்கு தொடர்பாக வாதங்கள் வைக்கப்பட்டிருந்த நிலையில இந்த வழக்கை இன்று தீர்ப்பளிக்கப்படுது. அதன்படி IPS அதிகாரி சம்பத்குமாருடைய மனு ஏற்கக்கூடியதல்ல என்று தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் இந்த வழக்கின் விசாரணையை அவரது IPS அதிகாரி சம்பத்குமார் தொடர்ந்து சந்திக்க வேண்டும் என்பதை நீதிமன்றம் தெரிவித்து அவருடைய மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார்.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.